என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கான போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் திட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகும் நீட்டிக்க வேண்டும் என்று ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானிடம் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan நேரில் மனு அளித்துள்ளார். டெல்லியில் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் ஆகியோர் சந்தித்து பேசினர். அப்போது எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கான போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் திட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகும் நீட்டிக்க வேண்டும், அதற்கான வருமான வரம்பை குறைந்தபட்சம் எட்டு லட்சமாக உயர்த்த வேண்டும் என்றும், ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப் எண்ணிக்கையை ஆயிரமாக அதிகரிக்க வேண்டும் என்றும் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திருச்சி மாநகராட்சி மாமன்ற கூட்டம் இன்று மாநகராட்சி மேயர் அன்பழகன் தலைமையில் துணை மேயர் திவ்யா, ஆணையர் சரவணன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணைச் செயலாளரும் பதினேழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன், இரட்டை வாய்க்கால் தூர்வாரப்பட்டு தடுப்பணை கட்ட வேண்டும், சத்தியமூர்த்தி நகரில் ஆங்கிலேயர் காலத்தில் எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட குடியிருப்பை இடித்துவிட்டு புதிய குடியிருப்பு கட்டப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள சாம்பக்குளம் இந்திரா நகர் பகுதியில் வசிக்கும் தலித் மக்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்குகளை திரும்பப் பெறக் கோரி முதுகுளத்தூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்களான வன்னியரசு, கலைவேந்தன், கனியமுதன், சாம்பக்குளம் இந்திரா நகர் விடுதலை சிறுத்தை கட்சியின் முகாம் தலைவர் சங்கர், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சத்யராஜ் வளவன் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம். பொய் வழக்கு போட்ட காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, கீழத்தூவல் காவல்துறையினர் சாம்பக்குளம் இந்திரா நகர் மக்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று தெரிவித்தார்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா சாம்பக்குளம் இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த அந்த மக்கள் மீது, தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது காவல்துறை பொய்யாக பதிமூன்று பேர் மீது வழக்கு புனைந்து அவர்கள் மீது அச்சுறுத்தலை நடத்தியிருக்கிறது. தண்ணீர் தொட்டி, அதாவது கூட்டு குடிநீர் திட்டத்துக்காக செல்கின்ற அந்த தண்ணீர் தொட்டி, தண்ணீர் குழாய்க்கு இடையில அந்த மக்களுக்காக தண்ணீர் தொட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தண்ணீர் தொட்டியை உடைத்து சேதப்படுத்தி இருக்கிறது சாதி வெறி கும்பல். அவர்கள் மீது வழக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி புகார் கொடுக்கப்பட்ட பிறகு ஒரு கவுண்டர் பெட்டிஷன் என்கிற பெயரில் கீழத்தூள் காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவலர்கள் ஒரு பெட்டிஷன் வாங்கி கொண்டு பாதிக்கப்பட்ட மக்கள் மீ மக்கள் மீதே ஒரு பதிமூன்று பேர் மீது எஃப்ஐஆர் பதிவு பதிவு செய்திருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. காவல்துறை உடனடியாக அந்த வழக்கை திரும்ப பெற வேண்டும்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.